ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். மறுபிறவியே இல்லாதவங்களும் பல ஜென்மமாக சிவனோட அருளால் சிவனை வழிபட்டு வந்தவங்களும் தான் நான் சொல்ல போகிற இந்த மந்திரங்களையும் சரி, வழிபாடுகளையும் சரி, ஆன்மீக கதைகளையும் ஒரு முறை கேட்கவோ சொல்லவோ முடியும். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்தது. நீங்கள் இது வரைக்கும் விரதமே இருந்ததில்லை, எனக்கு வழிபாடு பண்ணுறது தெரியாது, மந்திரங்கள் ஸ்லோகங்கள் படித்ததே இல்லைன்னா கூட இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரி, இந்த பதிவையே மகா சிவராத்திரி சிறப்பு பதிவாக தான் போடுறோம். இன்றைக்கி நான் சொல்கிற இந்த வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்க இந்த கதையையோ இல்லை மந்திரங்களையோ ஸ்லோகங்களையோ ஒரு செகண்டுக்கு குறைவாக நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சா கூட உங்களுக்கு சிவனோட அருளால் நீங்கள் வாழ்க்கையில் எதுக்காக ஏங்கிட்டு இருக்கீங்களோ, உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் கொடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பண்ண அத்தனை பாவங்களையும் அழித்து ரொம்ப உயரிய பதவியான சிவ பதவி, அதாவது முக்தியையும் கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள் தான் சிவராத்திரி. நிச்சயமாக இந்த பதிவு கொஞ்சம் பெரிய பதிவாக இருக்கும். அதனால் இந்த பதிவை வந்து ரெண்டு பகுதியாக, பகுதி ஒன் பார்ட் ஒன்றுனும் பகுதி ரெண்டு வந்து பார்ட் டூன்னும் பிரித்து ரெண்டு பகுதியாக போடுறோம். ரெண்டோட லிங்க்கையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துட்றேன், முழுசாக பாருங்கள். பெரிய பதிவை விரும்பாத நபர்கள் இதோட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பெரிய பதிவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிற நண்பர்கள் மட்டும் தொடருங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக என்கிட்ட நிறைய நபர் வந்து மெயிலில் கேட்பாங்க, இல்லை நேரில் பார்க்குறவங்க கேட்பாங்க. என்ன கேட்பாங்க அப்படின்னா, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, எனக்கு கடன் இருக்குது, வட்டி பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி திருமணம் பிரச்சனை இருக்குது, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருக்குது, கல்வியில் பிரச்சனை இருக்குது, வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி அவங்கவுங்க பிரச்சனை என்னவோ அதை சொல்லி அதுக்கு ஏதாவது மந்திரமோ இல்லை வழிபாடோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி நீங்கள் ஒரு பிரச்சனைக்காக ஒரு மந்திரத்தையோ வழிபாடோ சில நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும் இல்லையா? அப்படி பிரச்சனையில் இருக்கவங்க இன்றைக்கி மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரு முறை செஞ்சால் கூட நம்மளோட அந்த பிரச்சனை வந்து முழுமையாக தீர்றது மட்டும் இல்லாமல் நம்மளோட பாவத்தை போக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள் மகா சிவராத்திரி. ஏன் அப்படின்னா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரு செகண்டுக்கு குறைவாக நீங்கள் இறைவனை பற்றி ஆத்மார்த்தமாக நினச்சா கூட இறைவனோட அருள் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். என்ன சந்தேகம் வரும் அப்படின்னா, நம்ம வருஷக்கணக்காக சாமி கும்பிட்ற எத்தனையோ பேரை பார்த்துருக்குறோம், தினமும் மந்திரம் ஸ்லோகங்கள் படிக்கிறவங்க பார்த்துருக்கோம், தினமும் கோயிலுக்கு போகிறவங்கலாம் பார்த்துருக்கோம். அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத சிறப்பு நம்ம இன்றைக்கி ஒரு நாள் ஏதோ ஒரு செகண்டுக்கு குறைவாக நினச்சா கூட கிடைக்கும்னு சொல்கிறாரு. இது உண்மையாக இருக்குமா, இதை நம்பலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் சிலருக்கு வரலாம். அவங்களுக்காக முதல்ல ஒரு ஆன்மீக சம்பவத்திலேருந்து ஆரம்பிப்போம். ஒரு அடர்த்தியான காடு, ரெண்டு நாள் பசியில் இருக்கக்கூடிய ஒரு வேடன், ஏதாவது ஒரு மிருகம் கிடைச்சாவது வேட்டையாடிடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாள் பசியில், அவன் மட்டும் இல்லாமல் அவனோட குடும்பமும் பசியில் இருக்கிறதால எப்படியாவது வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டாயத்தில் இருக்கான். அப்போ ஒரு ஓடையை நோக்கி நடந்து வரான். அவன் கையில் ஒரு சொர குடுக்கை இருக்குது. அந்த ஓடையில் தண்ணியை குடிச்சிட்டு அந்த சொர குடுக்கையில் தண்ணியை ஃபில் பண்ணிக்கிட்டு நிற்கும் போது அவனுக்கு ஒரு எண்ணம் வருது. என்ன அப்படின்னா, நம்மளுக்கே தண்ணி தாகம் எவ்வளோ தூரம் எடுக்குது அப்படின்னா இந்த கண்டிப்பாக இந்த காட்டில் இருக்க ஏதாவது ஒரு மிருகமாவது இந்த ஓடையில் தண்ணி குடிக்க வரும், அதனால நம்ம வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிருகத்தை இன்னைக்கு வேட்டையாடலான்னு சொல்லிட்டு, அது இரவு பொழுது, பகல் கிடையாது, இரவு, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் ஏறி உக்காந்துக்கிறான். இந்த சொரக்குடுகையில் தண்ணியை ஃபில் பண்ணி அவன் உக்காந்துருக்கிறது ஒரு வில்வ மரம்னோ அந்த மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம் இருக்குன்னோ இன்னைக்கு மகா சிவராத்திரினோ அவனுக்கு தெரியாது. அவனோட எண்ணம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு மிருகம் ஓடைக்கு வந்து தண்ணி குடிக்க வரும், அதை வேட்டையாடணும், அதான். ஆனால் இவன் கையில் வச்சிருக்கான்ல ஒரு சொர குடுக்க, அதிலிருந்து தண்ணி கொஞ்சமாக கீழே இருக்க சிவலிங்கத்து மேலே சொட்டிக்கிட்டே இருக்குது. நீங்கள் மகா சிவராத்திரி வழிபாடு பார்த்தீங்கன்னா நாலு விதமாக பூஜைகள் நடக்கும். எப்படின்னா முதல் ஜாமம், இரண்டாவது ஜாமம், மூணு, நாலு, நாலு ஜாமமாக பிரிச்சிருப்பாங்க. முதல் ஜாமம் முடிய போகிற நேரத்தில் ஒரு பெண்மான் வந்து தண்ணி குடிக்க வருது. உடனே வேடன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா தன்னோட வில்லில் வந்து அம்பை பூட்டி அது மேலே குறிப்பார்த்து எய்ய போகிறான். அந்த சமயம் இந்த அம்பை வில்லில் பூட்டி பின்னோக்கி கையை இழுக்கும்போது அந்த சொர குடுக்க மேலே வச்சிருக்கான்ல, அது மேலே பட்டு அந்த சொர குடுக்கையிலேருந்து கொஞ்சமாக தண்ணி கொட்டுது. அவன் உட்காந்துருக்கான் இல்லையா வில்வ மரம், அப்போ ஒரு சின்ன அதிர்வு ஏற்படும்ல, அந்த அதிர்வால் சில இலைகள் வந்து அந்த சிவலிங்கம் மேலே படுது. அவன் அம்பை எய்ய போகிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெண்மான் வந்து வேடன் கிட்ட கெஞ்சுது. என்ன கெஞ்சுது அப்படின்னா, எனக்கு வந்து ரெண்டு மூணு குட்டிங்க இருக்குது, அதுக்கிட்ட போய் எனக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சுன்னு சொல்லி அதுங்களை ஆறுதல் படுத்திட்டு நான் வரேன், நீ என்னை வேட்டையாடிக்கன்னு சொல்லுது. சரின்னு ஒத்துக்கிட்டு அவன் அமுச்சு விட்றான். அது போய் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு பெண்மான் வந்து தண்ணி குடிக்க வருது. இது வந்து ரெண்டாவது ஜாமம் முடிய போகிற சமயம் இதே மாதிரி நடக்குது. அதாவது சொரக்குடுக்கையில் கைப்படுது, தண்ணி கீழே கொட்டுது, மறுபடியும் வந்து வில்வ மரத்துலேருந்து இலை வந்து அந்த சிவலிங்கத்து மேலே படுது. இப்பவும் அந்த பெண்மான் வந்து பேசுது. அதாவது என்னோட அக்கா தண்ணி குடிக்க இங்கே வந்தாலான்னு பார்க்க தான் வந்தேன், எங்கள் அக்காட்ட போய் நான் சொல்லிட்டு வந்துடுறேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு நிலைமை ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு வரேன், அதுக்கப்புறம் நீங்கள் வேட்டையாடிக்கோங்கன்னு சொல்லி பர்மிஷன் கேட்குது. பர்மிஷன் கொடுத்துறான். மூணாவது ஜாமம் அதே மாதிரி ஒரு ஆண்மான் வருது. இப்போவும் அதே நடக்குது. தண்ணி சிவலிங்கத்து மேலே விழுது, வில்வ இலை விழுது, அதுவும் ரெக்வஸ்ட் பண்ணுது, இது மாதிரி வந்து என்னோட மனைவி குழந்தைங்கள்ட்ட போய் நான் சொல்லிட்டு வந்துடுறேன், எனக்கு அனுமதி கொடுன்னு. அதுக்கும் அனுமதி கொடுத்துறான். இப்படி மூணு ஜாமம் முடிஞ்சு நாலாவது ஜாமம் கரெக்டாக வந்து அந்த மூணு மானும் போய் வீட்டில் பேசிக்குது. ஒன்னோட ஒன்று பேசிக்கும்போது மூணுமே வாக்கு கொடுத்துருக்கதா சொல்லுது. அதனால் மூணுமே என்ன முடிவு எடுக்குதுன்னா, நம்ம மூணு பேருமே வாக்கு கொடுத்துருக்கோம், அதனால் வாக்கை மீறக்கூடாது, வாக்கை மீறினா அது பெரிய பாவம்னு சொல்லி மூணுமே கிளம்பி நம்ம வந்து வேடன் முன்னாடி வருவோம். வேடன் வந்து என்ன முடிவு எடுக்கிறானோ அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னதும் அப்பா அம்மாவே போனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லி குட்டிங்களும் ரெண்டு குட்டிங்களும் அந்த மான் கூடிய வருது. மொத்தம் அஞ்சு மானும் வந்து வேடன் முன்னாடி நிற்கிது. இப்போ வேடன் வந்து மரத்தை விட்டு இறங்குறான். இப்போ இறங்கும் போது கடைசி ஜாமம் மொத்தமாக அவன் வச்சிருந்த அந்த சொரக்குடுக்கையில் இருந்த அத்தனை தண்ணியும் சிவலிங்கத்து மேலே கொட்டிடுது. இது உனக்கு தெரியாது. அப்பவும் சில இலைகள் வந்து வில்வ இலைகள் வந்து சிவலிங்கத்து மேலே படுது. இவன் இறங்கி வந்து மானோட நேர்மையை பார்த்து அப்படியே வியந்து போகிறான். மூணு பேருமே வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி. அந்த சமயம் சிவராத்திரிக்கான நாலு பூஜையும் முடிஞ்சிருது. சிவபெருமான் அங்கே ஒரு பெரிய பேரொளி, கண்ணை கூசக்கூடிய ஒரு ஒளி அங்கே திடீர்னு எழும்புது. பார்த்தா சிவபெருமான் காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து சிவபெருமான் சொல்கிறாரு, மகனே உனக்கு இன்னைக்கு சிவராத்திரின்னு தெரியாது, எனக்கு தெரியும். நீ வந்து உனக்கு வந்து சிவபூஜைனா என்னன்னு தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். ஒரு முழுசாக சிவராத்திரி விரதம் இருந்து சிவபூஜை பண்ணால் என்ன பலன் கிடைக்கணுமோ அந்த பலனை வந்து உனக்கு நான் ஆக்குறேன். ஏன் அப்படின்னா நீ தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாமல் பண்ணாலும் இன்னைக்கு மகா சிவராத்திரி முழு நாளும் கண்ணு முழிச்சிருக்க. ஒரு ஒரு பூஜையும் நீ கொண்டு வந்த தண்ணி வந்து என் மேலே அதாவது அபிஷேகமாக பட்டிருக்கு. ஒரு ஒரு அபிஷேகம் முடிஞ்சதும் நீ வந்து என்னை வந்து வில்வத்தால் அர்ச்சனை பண்ணியிருக்க. இதை நான் முழுசாக ஏற்றுக்கிட்டு உன்னோட அத்தனை பாவத்தையும் அழித்து உனக்கு வந்து உயரிய பதவியான சிவ பதவி தரேன், ஆனால் அதுக்கு முன்னாடி உனக்கு வந்து இன்னொரு வரம் தரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவன் சொல்லுவான், சிவ பதவியே கிடைக்கும்போது இதை விட பெரிய வரம் என்ன இறைவா இருக்குது, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ அவர் ஒரு விஷயத்த சொல்லுவார். அதாவது ராமாயணத்தில் ஒரு கேரக்டர் வரும், குகன், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த குகன் தான் இந்த வேடன். நீ இன்னையிலிருந்து சிவன் என்னை வழிபாடு பண்ணி நல்ல உயரிய பதவி அடைவ, அதே சமயம் ஸ்ரீமன் நாராயணன் வந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் பண்ண போறாரு, அவருக்கு வந்து நீ உதவி பண்ணி உன்னை அவர் வந்து சகோதரனாக ஏற்றுப்பாரு, அதுதான் நான் உனக்கு கொடுக்குற மிகப்பெரிய வரம். ஏன்னா மகா சிவராத்திரி விரதம் இருந்ததால் உனக்கு இன்னொரு கடவுளையும் தரிசனம் பண்ணுற ஒரு பாக்கியத்தை கொடுத்து கடைசியாக சிவ பதவியும் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. இது எதுவுமே பண்ணாமல் ஒரு அஞ்சு மான் இருக்குல்ல, அந்த அஞ்சு மானும் அதாவது அபிஷேகமும் பண்ணலை, வில்வத்தால் அர்ச்சனையும் பண்ணலை, ஆனால் சிவராத்திரி அன்னைக்கு தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக உண்மையாக நடந்துக்கிட்டதுக்காகவும் கண்ணு மட்டுமே முழிச்சிருந்ததுக்காகவும் அந்த அஞ்சு மானுக்கும் அப்பவே எல்லா பிறப்பையும் அறுத்து சிவ பதவியான சிவலோக பதவியை வந்து சிவபெருமான் கொடுப்பார். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நாம் சிவராத்திரி அன்னைக்கு, அதாவது மகா சிவராத்திரி அன்னைக்கு தெரிஞ்சு வழிபட்டாலும் தெரியாமல் வழிபட்டாலும் நம்ம மனசறிஞ்சு அறியாமல் பண்ணால் கூட சிவனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த கதை மூலமாக நமக்கு வந்து தெரிய வரும். இப்போ மனுஷனாக பிறந்த நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கோம். இதை முன்னாடியே தெரிஞ்ச ஞான சம்பந்தர் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு பாடல் வந்து பாடியிருப்பார். அந்த பிரச்சனையை போக்கக்கூடிய இந்த பாடலை வந்து நீங்கள் ரொம்ப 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 எத்தனை ரொம்ப வேணால் போட்டுங்க, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பாடல். முதல் விஷயம், நம்ம வந்து இந்த வேலை வாய்ப்பு இல்லாமல் நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு இருக்க நபராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஞான சம்பந்தர் சொன்ன இந்த பதினோரு பாடல் இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் இல்லையா, இதை வந்து தினமும் உங்களால் எவ்வளோ ஆத்மார்த்தமாக சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். இன்றைக்கி சிவராத்திரிங்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பல மடங்கு உங்களுக்கு பலன் தரும், சீக்கிரமே வேலை கிடைச்சிரும். இப்போ நான் அதை டிஸ்பிளேல கொடுத்துருக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும். என்ன சந்தேகம் வரும் அப்படின்னா, இப்போ மந்திரங்கள் ஸ்லோகங்கள்லாம் நான் கண்டிப்பாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இதுக்கு முன்னாடியே நான் வந்து நிறைய வேலை கிடைக்கணும்னு ஏதோ ஒரு வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அது வந்து சிலருக்கு வந்து பலன் தராமல் இருக்கும். அப்போ என்ன தோணும் அப்படின்னா, இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்த அதுவே பலன் தரல, இது மட்டும் பலன் தருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது அப்படின்னா நான் அதுக்கும் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். பெரியவா வந்து காஞ்சிபுரத்தில் தரிசனம் கொடுத்துட்டு இருந்த சமயம் ஒரு அம்மா பெரியவாவோட தரிசனத்துக்கு வருவாங்க. தரிசனத்துக்கு வந்த அம்மா வந்து பெரியவா கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது மாதிரி நான் காலையில் ஆரம்பித்து மதியானம் சாப்பிட்ற வரைக்கும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அரை நாள் வந்து நிறைய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் வழிபாடுகள்லாம் நான் பண்ணுறேன். அப்படி இருந்தும் கூட என்னோட பிரச்சனை வந்து ஒரு துளி அளவுக்கு கூட குறையில, அப்படியே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இது என்ன செய்யறதுன்னு தெரியல பெரியவா, அதுதான் உங்கள்கிட்ட ஒரு உபாயம் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ பெரியவா வந்து நீ மந்திரம் எப்படி படிக்கிற அப்படின்னு கேட்பாங்க. இந்த பொண்ணு என்ன சொல்லுவாங்க பெரியவாட்டனா, நான் வந்து காய்கறி நறுக்கும் போது மந்திரம் சொல்லுவேன், துணி துவைக்கும் போது, சமைக்கும் போது, இந்த மாதிரி அவங்க அன்றாட வேலை இருக்கும்ல வீட்டில், அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே சொல்லுவேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ பெரியவா சொல்லுவாங்க, கடவுள் எங்கும் நிறைஞ்சிருக்கவர் தான், சர்வ வியாபி, அதனால எங்கேருந்து சொன்னாலும் அவருக்கு கேட்கும், கேட்காதுன்னு கிடையாது. நமக்கு வந்து பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அவர் பக்கத்தில் அனுசரணையாக உட்காந்து அவருக்கு கேட்கக்கூடிய பிரத்யேகமான அன்போட சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பிரத்யேகமான அன்பு அனுசரணை அப்படின்னா அதையும் பெரியவாவே சொல்லுவாங்க. நம்மளோட பிரச்சனை மனபாரம் அதிகமாக இருக்கும்போது நம்மளால் தாங்கிக்க முடியாத அந்த ஒரு சூழ்நிலை இருக்கும்ல, அந்த மாதிரி சமயங்களில் நம்ம வந்து பூஜை ரூமில் ஒரு தீபம் ஏற்றி நம்மளால் முடிஞ்ச ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல ஒரு நெய்வேத்தியம், அது முடியலன்னா கூட கல்கண்டு நெய்வேத்தியமாக வச்சு நாம் எந்த மந்திரத்தை சொல்லணும்னு நினைக்கிறோமோ, இல்லை எந்த கடவுளை வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறோமோ, எதுக்காக வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த வழிபாடை நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நாள், இப்போ நீங்கள் வந்து குறிப்பிட்ட நாள் வருது அப்படின்னா அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சொல்கிறீங்கன்னா அடுத்த நாளும் அதே குறிப்பிட்ட நேரத்தில் சொன்னீங்க அப்படின்னா அது ரொம்ப சீக்கிரமாக சித்திக்கும். ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி சாயந்தரம், நான் எப்பயுமே சாயந்தரம் தான் சொல்லுவேன், அந்தி சந்தி, அதாவது பகல் முடிஞ்சு இரவு ஆரம்பிக்க போகிற நேரம், இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரம் தான் அந்தி சந்தின்னு சொல்லுவாங்க. ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள. இதில் கரெக்டாக நமக்கு டைம் சொல்ல முடியாது, ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால ஆறு டு ஏழுன்னு சொல்கிறேன். இந்த சமயத்தில் நீங்கள் மந்திரம் சொல்கிறீங்க அப்படின்னா ரெட்டிப்பு பலன் தரும். அதே மாதிரி விசேஷமாக வரக்கூடிய நாட்கள் வைகுண்ட ஏகாதசி, மகா சிவராத்திரி, அதுக்கப்புறம் ஒரு ஒரு விசேஷ நாள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நாட்களில் சொன்னாலும் நமக்கு வந்து பல மடங்கு பலன் தரும். அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல் ரொம்ப சீக்கிரமாக நிறைவேறும். இப்போ இந்த வேண்டுதல் நாளெல்லாம் பற்றி சொன்னதால் ஜோதிடம் பற்றின ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது வருது. என்ன அப்படின்னா, நமக்கு எந்த பிரச்சனை வருது அப்படின்னாலும் அதுக்கு வந்து நம்மளோட முன்ஜென்ம கர்மா தான் காரணம். இந்த முன்ஜென்ம கர்மா தான் நமக்கு வந்து நம்மளோட ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேதுவாகவோ இல்லை சனி பகவானாவோ செவ்வாயாவோ ஏதோ ஒரு விஷயத்தில் தோஷம் இருக்குது. நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தை பார்த்து இதில் இந்தந்த தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தோஷத்துக்கு பரிகாரம் சொல்லுவாங்க. இப்போ நாம் எல்லாருமே முழு மனசோட பரிகாரம் பண்ணுறோமா? அங்கே தான் பிரச்சனையே இருக்குது. முழு மனசோட பரிகாரம் பண்ணுறது என்ன? நாம் எல்லாரும் பரிகாரம் பண்ணியிருப்போம். நான் நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, பிரச்சனையை அவங்க என்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா நான் உடனே ஒரு விஷயத்த சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் நான் நீங்கள் சொன்ன அந்த கோயிலுக்கு போயிட்டேன் பிரதர்னுவாங்க. நான் நீங்கள் சொன்ன அந்த இடத்துக்கு போனேன், அந்த பரிகாரம் பண்ணிட்டேன். நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, பரிகாரம்னா அந்த ஜோதிடர் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுங்கள், இல்லை ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள், இல்லை ஒரு பூஜை பண்ணுங்கள், இல்லை ஒரு யாகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை மட்டும் பண்ணிட்டோம்னா நம்ம பண்ண எல்லா விஷயமும் சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. உண்மை அது கிடையாது. இவங்க உண்மையாக உள்ளே இருக்கிற மூலவரையோ அம்பாளையோ தரிசனமே பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் பண்ணுறதே கிடையாது. அங்கே போய் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணுறதும் கிடையாது. இவங்க சொன்ன ஒரு இடத்துல ஒரு பூஜையோ யாகமோ பண்ணிட்டா சரியாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது சரியாயிடும். ஆனால் அதை விட சக்தி வாய்ந்தது உள்ளே இருக்கிற மூலவரும் அம்பாளும் தான். நீங்கள் வந்து உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், திருவெண்காடு நிறைய பேர் வந்து ஒரு பரிகார ஸ்தலம், மூணு குளம் இருக்கும். மூணு குளத்துலையும் குளிச்சுட்டு அம்பாளையும் உள்ளே இருக்கிற வெண்காட்டு நாதரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு குழந்தை பாக்கியம் கன்ஃபார்மாக கிடைக்கும். இது வந்து எனக்கே நடந்திருக்கு. நான் வந்து இது வரைக்கும் அந்த கோயிலுக்கு போனது கிடையாது. கொரோனா டைமில் நான் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பதிகம், நான் உங்களுக்கு அடுத்து இப்போ அதை தான் சொல்ல வந்தேன். திருவெண்காடு திருமுறை பதிகம்னு ஒரு பதிகம் இருக்குது. இது என்ன அப்படின்னா, அந்த மூணு குளத்துலையும் நம்ம குளிக்கிறதால நம்மளோட முன்ஜென்ம பாவங்கள் போகிறது மட்டும் இல்லாமல் இருபத்தோரு தலைமுறையாக செஞ்ச பாவங்கள் அத்தனையும் சிவபெருமானால் அழிக்கப்படும். அதாவது இவர் அழிக்கிற கடவுள்னு எல்லாரும் சொல்லுவாங்க. என்ன அழிக்கிற கடவுள்னு முழுசாக சொல்ல மாட்டாங்க. நம்மளோட பாவங்களை அழித்து நமக்கு முக்தியை கொடுக்கக்கூடிய கடவுள். அது ஒரு சிறப்பான ஸ்தலம். இருபத்தோரு தலைமுறை பாவத்தையும் போக்கக்கூடிய ஸ்தலம். இங்கே குளிச்சுட்டு அங்கே இருக்கிற வெண்காட்டுநாதரை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அம்பாளை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம்னா நம்மளோட வேண்டுதல் நடக்கும். இந்த குழந்தை பாக்கியத்துக்கு திருவெண்காடு திருமுறை பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஞான சம்பந்தர் வந்து ஒரு பதினோரு பாடல் கொடுத்துருப்பார். நாங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்ட சமயம் கொரோனாங்கிறதுக்காக நாங்கள் கோயிலுக்கே போகல. போகாமலே நானும் மனைவியும் அந்த பதினோரு பாட்டு பதினோரு பாட்டை படிக்கிறதுக்கே உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஆனால் அந்த பாட்டு அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஏன்னா உங்கள் முன்ஜென்ம பாவத்தை அழித்து உங்களுக்கு கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய பாடல். இப்போ இந்த பரிகாரத்தை நான் ஒருத்தங்களுக்கு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, அங்கே போயிட்டு அங்கே சில பரிகார முறைகள்லாம் இருக்கும், அதை செஞ்சுட்டு வந்துட்டேன், ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை. அதை செஞ்சுட்டு வந்துட்டால் மட்டுமே போதாது, அந்த கோயிலுக்கு ஒரு தல வரலாறு இருக்கும், அதுக்கு பாடல் பட்ட தலமாக இருக்கலாம், இல்லைனா அங்கே வந்து குறிப்பிட்ட ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து சொல்லணும். அதுதான் வந்து கரெக்டான முறை. அது நம்ம பண்ண மாட்டோம். அது பண்ணாமலே எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கற்பக ரட்சாம்பிகை கோயில் நிறைய பேர் போயிருப்பாங்க இந்த குழந்தை பாக்கியத்துக்கு. அங்கே போனோம் அப்படின்னா முல்லைவனநாதரும் கற்பக ரட்சாம்பிகை அம்பாலும் இருப்பாங்க. அங்கே போனோம்னா நெய் கொடுப்பாங்க. நெய் வந்து படியில் மொழிகிட்டு கொண்டு வந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணும். இந்த முறை தான் நிறைய பேருக்கு தெரியும். நீங்கள் நெய் வாங்குறதுக்காக பணம் கட்டும்போதே தல வரலாறு உள்ள ஒரு புக்கு தருவாங்க. அதில் திருமூலர் சொன்ன பாடல்கள் இருக்கும், தமிழ் பாடல் இருக்கும். அந்த தமிழ் பாடல் ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. அதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் இல்லற வாழ்க்கையான தாம்பத்தியத்தில் இருக்கும்போது என்னெல்லாம் தப்பு பண்ணால் குழந்தை எப்படிலாம் தப்பாக பிறக்கும், எப்படி இருக்கணும் தாம்பத்தியம், எப்படி இருக்கக்கூடாது, எப்படி வழிபாடு இருக்கணும்னு சொல்லி ஒரு நாற்பத்தி ரெண்டு பாட்டு இருக்கும். அந்த நாற்பத்தி ரெண்டு பாட்டையும் நெய் சாப்பிட்ற அத்தனை நாளும் படிக்கணும். படித்தாதான் பலன் தரும். இதுதான் சரியான முறை. இது தெரிஞ்சிக்காமலே நம்ம வந்து பரிகாரம் அப்படிங்கிறத என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, அங்கே இருக்கிற ஒரு பிரார்த்தனையை மட்டும் பண்ணிட்டோ இல்லை அங்கே சொல்கிற ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணிட்டு வந்துட்டா அது பரிகாரம்னு நினைக்கிறோம். அது பரிகாரமே கிடையாது. இப்போ நம்ம பரிகாரம் அப்படிங்கிறது வந்துட்டதுனால எல்லாரும் வந்து அதிகமாக பயன்படுத்துகிற பரிகாரம் ராகு கேதுக்கு தான். இது வந்து காளகஸ்தி போயிருப்பீங்க. காளகஸ்திக்கு ஏன் ஸ்ரீ காளகஸ்தின்னு பேர் வந்ததுன்னே நிறைய பேருக்கு தெரியாது. அதையே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்ரீ அப்படின்னா சிலந்தின்னு அர்த்தம். காலம் அப்படிங்கிற நாகம் வழிபட்டது. அத்தி அப்படின்னா யானைன்னு அர்த்தம். இதுக்கு ஏன் இந்த பேர் வந்தது அப்படின்னா, சிவபெருமான் அப்போ வந்து அந்த லிங்கம் வந்து இப்போ இருக்கிற மாதிரி கோவில் கிடையாது. அது ஒரு அடர்ந்த காடு. வெட்ட வெளியில் இருக்கிற சிவலிங்கத்து மேலே மழைத்துளியோ இல்லை வந்து இதுவோ படாமல் சூரிய ஒளியோ படாமல் இருக்கிறதுக்கு அந்த சிவன் மேலே பக்தி கொண்ட ஒரு சிலந்தி. இதுதான் பக்தி. என்ன பண்ணுது அப்படின்னா தன்னோட சிலந்தி வலையை அந்த சிவன் மேலேயே பின்னிக்கிட்டே வருது. ஒரு நாள் அந்த ஒரு இடி பட்டு அந்த சிலந்தி வலை மொத்தமும் கருகிடுது. கருகுனதும் இதை பார்த்து அது மறுபடியும் முயற்சி பண்ணி வர முடியாததுனால தன்னைத்தானே அழிச்சுக்கும் அந்த சிலந்தி வந்து. அதோட பக்தியை மெச்சி சிவபெருமான் அதுக்கு வந்து முக்தியை கொடுத்துருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாகம் சிவனை வந்து வழிபட்டுட்டு இருக்கும். அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தன்னோட ரத்தின கற்கள் இருக்கிறதா பொதுவாக நாகத்துக்கு இருக்கிறதா சொல்லுவாங்க. அதை வந்து சிவபெருமான் மேலே கக்கி சிவனை வந்து வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கும். இப்படி ஒரு சமயம் வழிபட்டுட்டு இருக்கும்போது அந்த நாகம் வழிபட்டுட்டு போனதும் அத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு யானையும் சிவனை வழிபாடு பண்ணிட்டு இருக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா தன்னோட தந்தத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து சிவபெருமான் மேலே அபிஷேகம் மாதிரி பண்ணி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கும். சில சமயங்கள் இப்படி பண்ணும்போது அது மேலே இருக்கிற அந்த நவரத்தின கற்கள் இது இது வந்து உமிழ்ந்து வச்சிருக்கு இல்லையா பாம்பு, அது வந்து செதறி விழுந்து உடஞ்சிரும். ஒரு நாள் இதை பார்த்து ரொம்ப கோவப்பட்ட நாகம் என்ன பண்ணும், என்னோட பக்தியை வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி அதை நினச்சிக்கிட்டு யானையோட தந்தத்துக்குள்ளே பூந்துரும். தந்தத்துக்குள்ளே போனதும் யானையாலையும் மூச்சு விட முடியாது, உள்ளே இருக்க நாகத்தாலையும் மூச்சு விட முடியாது. ரொம்ப மூச்சு விட முடியாத தாங்க முடியாத சமயத்தில் அது என்ன பண்ணும் அப்படின்னா பாறையில் போய் யானை முட்டி தன்னைத்தானே இறந்து போயிடும். இது மூச்சு விட முடியாமல் உள்ளே இருக்க நாகமும் இறந்து போயிடும். ரெண்டுக்குமே சிவபெருமான் காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாமல் ரெண்டுக்குமே வந்து உயரிய பதவியான சிவ பதவியை கொடுத்து முக்தியும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து உண்மையான பக்தியை வெளியில் காட்டுது. இந்த உண்மையான பக்தி இது எதுக்குமே மந்திரம் சொல்ல தெரியாது. சிலந்திக்கோ நாக யானைக்கோ மந்திரம் சொல்ல தெரியுமா? இல்லை பரிகாரம் பண்ண தெரியுமா? இது எதுவுமே பண்ணாமல் உண்மையான பக்தி மட்டும்தான் பண்ணிச்சு. சிவபெருமான் காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அத்தனை விஷயத்தையும் கொடுத்துருப்பார். இப்போ இன்னொரு சம்பவம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையான பக்தி அப்படின்ற அந்த வார்த்தை வந்ததால் அந்த கதையை சொல்கிறேன். இந்த கண்ணப்ப நாயனார் இந்த கதை வந்து இதுவுமே காளகஸ்தியை பற்றினது தான். நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் அதை கொஞ்சம் ஷார்ட்டாகவே சொல்கிறேன். கண்ணப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேடன், அவன் வந்து வேட்டையாடி சாப்பிட்றது தான் அவங்களோட இது. அப்படி வேட்டையாடும் போது பல இடங்களில் வேட்டையாடி அவன் வந்து ஒரு வேட்டையாடும் அந்த கூட்டத்தோட தலைவன். வேட்டையாடும் போது இந்த காளகஸ்திநாதர் இருக்கார் இல்லையா, இவர் ஒரு இடத்துல இருக்கும்போது அவரை பார்த்து இவனுக்கு வந்து ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு வரும். இவர் வந்து சாமி அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. சாமி அப்படின்னதும் இவனுக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு அவர் மேலே வரவும் தினமும் என்ன பண்ணுவான் அப்படின்னா சாமி தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு காவல் வந்து நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சிருப்பான். பாருங்க, சாமி அங்கே இருக்காரு, அவர் தனியாக இருப்பார், வேட்டை மிருகம் ஏதாவது அவர் ஏதாவது செஞ்சிரும், இதுதான் வந்து உண்மையான அன்பு. இப்படி அவர் மேலே ஏற்பட்ட அந்த ஈர்ப்புனால நைட்டெல்லாம் காவல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க கூட்டத்தில் ஒருத்தன் ஒன்று சொல்லுவான். என்னென்னா, என்னப்பா தினமும் காவல் இருக்குது சரி, உன் சாமிக்கு பசிக்கும்ல, ஒரு நாள் கூட நீ அவருக்கு சாப்பாடே போடலையே அப்படின்னதும் அப்போ அவனுக்கு ஒரு விஷயம் தோணுது. ஆமாம்ல, சாமிக்கு பசிக்கும், நாம எல்லாம் கடவுளுக்கு என்ன கொண்டு போவோம், பூ எடுத்துகிட்டு போவோம், இல்லைன்னா அர்ச்சனைக்கு ஜாமான் எடுத்துகிட்டு போவோம், மிஞ்சி மிஞ்சி போனால் சைவத்தில் சாப்பாடு போடுவோம் இல்லையா. அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா வேட்டையாடி பன்னி கறி இருக்கு இல்லையா, பன்னி கறியை அவருக்கு படையலாக போட்டு இறைவா ஏற்றுக்கன்னு சொல்லுவான். இதே சிவனை ஒரு குருக்களும் வந்து தினமும் பூஜை பண்ணிட்டு போவார். முத நாள் அவர் வந்து பார்க்கும்போது என்ன இது சிவபெருமானுக்கு பன்னிக்கறி படைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்னிக்கறியை என்ன பண்ணுவார்னா சுருட்டி தூக்கி போட்டு இது ஏதோ வேணும்னே யாரோ பண்ணுற மாதிரி இருக்குது, அவருக்கு தெரியாது இப்படி ஒரு பக்தன் இருக்கான், முரட்டு பக்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு சிவபெருமானை மறுபடியும் போயிட்டு ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவருக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணி மறுபடியும் விபூதியெல்லாம் பூசி அர்ச்சனைலாம் பண்ணிட்டு போவார். நைட்டு வந்து இவன் மறுபடியும் இதே மாதிரி பண்ணிகிட்டு இருப்பான். ஒரு நாள் இவருக்கு ரொம்ப வருத்தம், என்னடா அது சிவபெருமானுக்கு இப்படி ஒரு கெதியா, அவருக்கு போய் யாரோ பன்னிக்கறி வைக்கிறாங்களே, வேணும்ட்டு தான் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப நொந்து போயிடுவார். நொந்து போனதும் இவரோட கனவுல சிவபெருமான் காட்சி கொடுப்பார். காட்சி கொடுத்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, கண்ணப்பன் வந்து என்னோட பக்தன், அவன் வந்து எனக்காக பிரியப்பட்டு தான் இந்த விஷயத்த பண்ணுறான், நானும் அதை மனசார ஏற்றுக்கிறேன். இவரால் அதை ஏற்றுக்க முடியாது. அவன் என்ன பெரிய பக்தியை பண்ணிட போகிறான், இவர் ஏன் இப்படி சொன்னாருன்னு சொல்லி இவருக்கு உள்ளூர மனசில் ஒரு வருத்தம் இருக்கும். நம்ம பூஜை பண்ணுறோம், மந்திரம் வழிபாடெல்லாம் பண்ணுறோம், சிறப்பு அர்ச்சனைலாம் பண்ணுறோம், அதெல்லாம் நம்ம பக்தியை ஏற்றுக்காம நம்மளை விட அவன் சிறந்த பக்தன்ற மாதிரி இவர் சொல்கிறாரேன்னு சொல்லி இவருக்கு உள்ளூர ஒரு வருத்தம். இவர் மனசில் நினச்சதும் அப்போ ஒரு அசரீரி கேட்கும் இவருக்கு. என்ன கேட்கும் அப்படின்னா, இந்த மாதிரி உனக்கு வந்து கண்ணப்பனோட பக்தி என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கு இல்லையா, இப்போ பார் அவனோட உண்மையான பக்தி என்னங்கிறத நான் உனக்கு வந்து ப்ரூஃப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். அப்போ என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ போயிட்டு ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்க அப்படின்னு சொன்னதும் இவரும் போய் ஒளிஞ்சிப்பார். இப்போ கண்ணப்பன் வந்து அதே மாதிரி பன்னிக்கறியை, அதாவது அவர் பாருங்க பன்னிக்கறியில் எலும்பு இருந்து சிவபெருமானுக்கு குத்திரக்கூடாதுன்னு சொல்லி வாயால் மென்று பார்த்து எலும்பு இல்லாத கறியாக கொண்டு வந்து படைப்பார். இதில் கூட பாருங்க எப்படி ஒரு பக்தின்னு. அப்படி வந்து அவர் படையல் போட்டவுடனே சிவனுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு கண்ணும், அதாவது சிவலிங்கத்தில் ரெண்டு கண்ணு திறந்து அந்த ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணுலேருந்து ரத்தம் அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். இவனுக்கு என்ன செய்யறதுன்னு பிடிப்பாது, கையை வச்சு அடைச்சி பார்ப்பாரு, அடையாது. மூலிகையெல்லாம் தெரியும் இல்லையா, ஏன்னா வேடன்றதுனால எல்லா மூலிகை விஷயமும் தெரியும். மூலிகையெல்லாம் பறிச்சுட்டு வந்து ஊற்றி பார்ப்பார், அப்பயும் கண்ணில் இருக்க ரத்தம் நிற்காது. அப்போ அவருக்கும் இந்த வாய்ஸ் கேட்கும். என்ன கேட்கும் அப்படின்னா, கண்ணப்பா என்னோட ஒரு கண்ணு ரொம்ப ரத்தம் வருது, அதனால் உன்னோட கண்ணை கொடு, அப்போ தான் எனக்கு வந்து அந்த கண்ணு சரியாகும் அப்படின்றதும் உடனே கொஞ்சம் கூட தாமதிக்காமல் தன்னோட உடம்புல இருக்கக்கூடிய குத்துவாள் இருக்கும்ல, அதை எடுத்து தன்னோட கண்ணை நோண்டி அப்படியே சிவபெருமானுக்கு வைப்பார், சரியாயிடும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா இன்னொரு கண்ணுலேயும் ரத்தம் வரும். இப்போ சிவபெருமான் வந்து அதே அசிரியர் வாய்ஸ் கேட்கும், உன்னோட இன்னொரு கண்ணையும் கொடு, அப்போ தான் எனக்கு இன்னொரு கண்ணு சரியாகும் அப்படின்னதும் இப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த ரத்தம் வந்துட்டு இருக்க கண்ணு மேலே தன்னோட காலை தூக்கி வச்சுப்பார். அது ஏன் காலை தூக்கி வைக்கிறாரு, சாமி மேலே காலை வச்சுட்டாரு அப்படி இல்லை, இன்னொரு கண்ணை பிடுங்கிட்டா எந்த இடத்துல வைக்கணுங்கிறது அவருக்கு தெரியாது இல்லையா. ஒரு கண்ணை கையால் பிடிச்சிக்கணும், கத்தியால் கண்ணை நோண்டணும். அப்போ கால் மட்டும்தான் சும்மா இருக்குது, அதனால ஒரு காலை தூக்கி அந்த இடத்துல வச்சுருப்பார். கரெக்டாக கண்ணை நோண்டினதும் அந்த கரெக்டாக கண்ணெடுத்து எந்த இடத்துல வைக்கணுமோ அங்கே வச்சுருவார். அடுத்த செகண்டே சிவலிங்கம் சிவபெருமானாக மாறிடும். மாறி உண்மையான பக்தினா என்னன்னு கேட்டியே, இதான் உண்மையான பக்தி, நான் உன்கிட்ட கண்ணை கேட்டிருந்தா நீ கொடுத்துருப்பியா அப்படின்னு அவர் கொஞ்சம் அப்படியே தலை குனிஞ்சிருவார். இதுதான் உண்மையான பக்தி, இந்த உண்மையான பக்தி ஒன்று தான் என்னை கட்டி போட்டு வச்சிருக்கு, இது ஒன்றால தான் நான் இவ்வளோ விஷயங்களையும் செய்கிறேன், மற்றது எதையும் நான் எதிர்பார்க்கறதில்ல, எதிர்பாராமல் வைக்கிற உண்மையான அன்பு தான் சிவம், அதனால தான் அன்பே சிவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சம்பவமும் காளகஸ்தியில் இருக்கிற அந்த சிவபெருமான் தான் திருவிளையாடல் பண்ணியிருப்பார். நம்ம எல்லாரும் காளகஸ்தி எதுக்கு போவோம்? இந்த ராகு கேது தோஷம் போகணும் அப்படிங்கிறதுக்காக போவோம். பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய நவகிரகத்தோட தோஷமும் போகிறதுக்குமே ஞானசம்பந்தரோட பாடல் தான். கோளறு பதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சில பேர் கோளாறு பதிகம்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே ஒன்று தான். அதில் பதினோரு பாடல் இருக்கும். நிறைய பாடல்கள் இருக்குது, இருந்தாலும் நான் குறிப்பிட்டதை சொல்கிறேன். முதல் பாடல் வேயுறு தோழி பங்கன்னு ஆரம்பிக்கிற இந்த பாட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகத்தால் நமக்கு வரக்கூடிய அத்தனை தோஷத்தையும் போக்கக்கூடியது. உண்மையாக நம்ம இந்த பாட்டை படித்தா கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அந்த நிமிஷமே உங்களோட தோஷம் போயிடும். இல்லை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக மட்டும் படிச்சிங்கன்னா அது பலன் தர ரொம்ப நாள் ஆகும். அதுக்கடுத்து ரெண்டாவது பாட்டு இருக்கும். அது வந்து நாள் நட்சத்திரம், அதாவது ஒரு குறிப்பிட்ட நாள் சொல்கிறோம்ல, திங்கள் கிழமை அப்படின்னு சொல்கிறோம்ல, அதேமாரி நாள். அதுக்கப்புறம் ஒரு நாளில் வரக்கூடிய நட்சத்திரம். இப்போ உதாரணத்துக்கு பூர நட்சத்திரம் வரும், பூராடம் வரும், பூசம், ஆயில்யம், இந்த மாதிரி நட்சத்திரம் வருதுல, அந்த நட்சத்திரத்தாலையும் நாளாலையும் வரக்கூடிய தோஷத்தை போக்குறதுக்கு ரெண்டாவது பாடல். மூணாவது பாடல் அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலேருந்தும் தப்பிக்கிறதுக்கும் நமக்கு பாடல் கொடுத்துருப்பாங்க. நமக்கு அந்த அத்தனை பாட்டும் படிக்கணும் அப்படின்னாலும் நான் உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேல பாட்டு கொடுக்குறேன், படிங்க. இது வந்து தோஷத்தை போக்கும். இதை இல்லாமல் எனக்கு வந்து பரிகாரம் தான் சார் நான் பண்ணுவேன், போய் பண்ணணும் அப்படின்னா பல ஆயிரங்கள் செலவு பண்ணி பண்ணணும், லட்சங்கள் செலவு பண்ணி பண்ணணும்னா தாராளமாக பண்ணுங்கள். இது எதுவுமே வேண்டாம், கடவுள் மேலே உண்மையான பக்தி வச்சுருந்தா நடக்கும் அப்படின்னு நம்புனீங்கன்னா இந்த பாடல்களே போதும். இதை மட்டுமே சொல்லி நான் பல பேரோட பிரச்சனையை தீர்றதை கண்கூடாக பார்த்துருக்கேன். நீங்கள் சொல்கிற மாதிரி மனசால நினச்சா அப்போ கடவுள் வந்து பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்கிறீங்களா அப்படின்னா, ஆமாம், நிச்சயமாக மனசால நீங்கள் உண்மையாக நினச்சிங்க அப்படின்னா போக்குவார். அதுக்கும் ஒரு ஆன்மீக சம்பவம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு பிரபலமான ஜோதிடர், அவர் வந்து ஜோதிடம் பார்த்து கணிச்சார்னா அந்த பிரம்மாவே கணிச்ச மாதிரி அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக கணிக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட ஒரு ஏழை விவசாயி போகிறார். என்ன பிரச்சனைக்காக போகிறார் அப்படின்னா, ரொம்ப பரம ஏழை, நிறைய கடன் இருக்குது, குழந்தைங்க இருக்குது, நல்லபடியாக திருமணம் பண்ணி கொடுக்கணும், கடன்லேருந்து மீண்டு வரணும், நமக்கு ஏதாவது ஒரு நல்ல காலம் வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு ஒரு ஜோதிட நோட்டை எடுத்துக்கிட்டு அவரை பார்க்க போகிறார். போய் அவர்கிட்ட ஜோதிட நோட்டை கொடுத்தோன்னா ஜோதிட நோட்டை வாங்கி பார்த்தோன்னே, ஜோதிடத்தில் பொதுவாக ஒரு விதி இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம எப்போவுமே வந்து ஆயுட்காலம் என்னன்னு பார்த்துட்டு தான் ஜோதிடமே கணிக்கணும். ஆயுள் அவனுக்கு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் கணிக்கணும். இப்போ இதை நிறைய பேர் கடைப்பிடிக்கிறாங்களானே தெரில. அப்படி அவர் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து இவருக்கு ஒரு மாபெரும் கண்டம் இருக்குது, இந்த கண்டத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு, தப்பிக்கவே முடியாது, அப்படி தான் இருக்குது. இதை பார்த்தது இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இப்போ போய் அந்த விவசாயிகிட்ட சொல்ல முடியுமா? அவர் என்ன கேட்டு வந்திருக்காரு, எனக்கு ஏதாவது நல்ல காலம் வருமா, இல்லை ஏதாவது பரிகாரம் பண்ண என் பிரச்சனை தீருமான்னு கேட்டு வந்திருக்காரு. அவருக்கு போய் இப்படி சொல்ல முடியுமா? உடனே இவர் சொல்கிறாரு, ஐயா இன்றைக்கி இன்றைக்கி ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது, அதை மறந்தாப்புல உக்காந்துட்டேன், அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு இந்த பக்கம் வந்தால் வாங்க, நான் உங்களுக்கு நல்லா கணிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நோட்டை மட்டும் இவர்கிட்ட வச்சுக்கிட்டு அவரை வந்து அனுப்பிச்சி விட்டுறாரு. உடனே உள்ளே இருந்து அவங்க பொண்ணு கேட்குறாங்க, என்னப்பா இன்றைக்கி ஃபுல்லாக எந்த வேலையும் இல்லை, வரவங்களுக்கு ஜோசியம் தான் பார்க்க போகிறேன்னு சொன்னீங்க, இப்படி சொல்கிறீங்களேன்னு தான் அந்த பொண்ணுக்கிட்ட மட்டும் விஷயத்த சொல்கிறார். இந்த மாதிரி அவருக்கு ஒரு கண்டம் இருக்குமா, அந்த கண்டத்துலேருந்து அவர் தப்பிக்கிறது கஷ்டம், இதை அவர்கிட்ட எனக்கு சொல்கிறதுக்கு மனசு இல்லை, அதனால தான் இப்படி சொன்னேன் அப்படி. இப்போ இவர் ஒரு மனவேதனை, என்னடா ஜோசியரை பார்க்க வந்தோம், அவர் நாளைக்கு வந்துட்டாரேன்னு சொல்லிட்டு வேதனையோடு நடந்து வந்துட்டுருக்காரு. சாயந்தர பொழுது அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட காட்டுப்பகுதியை கடந்து தான் தான் வீட்டுக்கு போகணும். அப்படி போயிட்டு இருக்கும்போது மழை மேகம் சூழுது, மழை பெய்ய போகுது. உடனே அவருக்கு தெரியுது, சரி மழை ஆரம்பிக்கிறதுக்குள்ளே எப்படியா சீக்கிரமாக போயிடலான்னு பார்க்குறாரு. அதுக்குள்ளே மழை கொஞ்சம் கொஞ்சமாக தூறல் ஆரம்பிச்சிருது. அப்படி மழை பெய்யும் போது மின்னல் மின்ற அந்த வெளிச்சத்தில் தூரத்தில் ஒரு மண்டபத்தை பார்க்குறாரு. சரி அந்த மண்டபத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நடந்து அந்த மண்டபத்துக்குள்ளே வந்துடுறாரு. ஒரு ஒரு மின்னலுக்கும் அந்த மண்டபத்தை உள்ளே உத்து பார்த்தா அது மண்டபம் கிடையாது, ரொம்ப பழமையான சிவன் கோயில். இவருக்கு ரொம்ப வருத்தம், நாம தான் பண பிரச்சனையில் பண கஷ்டத்தில் இருக்கோம்னா கடவுளும் கூட அதே மாதிரி பிரச்சனையில் தான் இருக்கார் போல இருக்கு, நம்மள்ட்ட மட்டும் காசு இருந்தால் இந்த கோயில் இப்படியா இருக்கும், எப்படிலாம் இந்த கோயிலை வந்து அழகுபடுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் அவர் மனசுலேயே அப்படியே கற்பனை பண்ணுறார். அவர்கிட்ட காசு இருந்தால் அந்த கோயிலை எப்படி புராணம் வச்சு எப்படி கும்பாபிஷேகம் பண்ணுவார், எப்படி பூஜைலாம் பண்ணுவார், என்ன மாதிரிலாம் வண்ணம் தீட்டுவார், எத்தனை பேரை வச்சு அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்ணுவாருன்னு சொல்லி கற்பனை பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே கற்பனை பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் முகத்துக்கு முன்னாடி ஏதோ தலைகீழ தொங்குது. என்னென்னு கொஞ்சம் ஒத்து பார்த்தா ஒரு நாகம் படம் எடுத்து நிற்கிது. அதை பார்த்து பயந்து வெளியே ஓடி வர்றாரு. அந்த செகண்ட் டே அந்த கோயில் மண்டபம் உள்பக்கமாக இடிஞ்சு விழுது. அப்படியே ஒரு அதிர்ச்சி ஆயிரும். அந்த அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்க செகண்ட் அந்த அந்த கோவில் மண்டபம் இடிஞ்சு விழுந்ததுலேருந்து ஒரு சின்ன கல் தெரிச்சு வந்து ஒரு நெத்தியில் பட்டுருது. ஏற்கனவே ஒரு அதிர்ச்சியில் இருக்கார், இதில் இன்னும் ஒரு அதிர்ச்சி. ஒரு பத்து நிமிஷமோ அரை மணி நேரமோ அங்கேயே நின்றுப்பார். அந்த அதிர்ச்சி விலகி கொஞ்சம் கொஞ்சமாக சுயநினைவு வந்தவுடனே வீட்டை நோக்கி போயிடறாரு. போய் மனைவி கிட்ட சொன்னதும் வீட்டில் இருக்க எல்லாரும் பயந்துடுறாங்க. மறுநாள் காலைல விடிஞ்சும் விடியாமலே இந்த ஜோசியரை தேடி வந்துடுறார். வந்தவுடனே காலையிலே வந்து ஐயா ஐயான்னு கூப்பிட்டதும் இவர் வெளில வந்து பார்த்தவருக்கு அவருக்கு பெரிய பேரதிர்ச்சி. ஏன்னா இது வரைக்கும் அவர் ஜோசியம் கணிச்சு ஒன்று கூட தவறுனதே கிடையாது. உடனே அவரை கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சுட்டு இவர் ஜோசிய நோட்டு எடுத்து பெரட்டி பெரட்டி பார்க்குறாரு. நேற்று அவருக்கு இருந்த கண்டம் இருந்த கண்டம் தான், அதுலேருந்து தப்பிச்சே போக முடியாது. அப்படி இருந்தும் கூட இவர் இப்படி இருக்காரேன்னு சொல்லிட்டு ஐயா அப்படின்னு சொல்லி விஷயத்த சொல்லிடுறாரு. இது மாதிரி உங்களுக்கு ஒரு கண்டம் இருந்தது, எப்படி நீங்கள் தப்பிச்சிங்கன்னு எனக்கு தெரியல. நானும் வந்து எல்லா அந்த பரிகார நூலையும் எடுத்து பார்த்துட்டேன். இதில் ஒரே ஒரு பரிகாரம் தான் இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து ஒரு பெரிய சிவன் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தால் தான் தப்பிக்க முடியும்னு இருக்குது. ஒரே நாளில் சிவன் கோயில் கட்டுறது சாத்தியம் இல்லாது. ரெண்டாவது, உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு பொருளாதார வசதியும் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். இது எப்படி சாத்தியமாச்சுன்னு கேட்கும்போது அப்பா அவர் சொல்கிறார், நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சாமி, நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இந்த கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுற மாதிரி கற்பனை பண்ணேன். அப்படியே அவர் மிரண்டு போயிடார். கற்பனை பண்ணதுக்கே கடவுள் வந்து அதை ஏற்றுக்கிட்டு அந்த பக்தியை மெச்சி இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து எண்ணம் நல்ல எண்ணமாக இறைவனோட சிந்தனையாக இருந்தாலே உங்கள் தோஷம் போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் பரிகாரங்கள் சொல்லிட்டு இருந்ததா இந்த சம்பவம் முடியுது. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? உங்களோட எண்ணம் வந்து இறைவனுக்கு சேவை செய்கிறதாவோ இல்லை வந்து இறை சிந்தனையாக இருந்தாலோ நல்ல சிந்தனையாக இருந்தாலே உங்களுக்கு வந்து தோஷம் போயிடும் அப்படின்னு இந்த சம்பவம் சொல்லுது. இப்படி நீங்கள் ஒரு இறை சிந்தனையோட ஒரு மந்திரமோ இல்லை ஸ்லோகமோ படிக்கும்போது ஏன் உங்கள் பிரச்சனை தீராது? நிச்சயமாக இறைவன் நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுவார். நம்பிக்கையோட படிங்க. எந்த பெரிய பிரச்சனையிலேருந்தும் இறைவன் உங்களை காப்பாற்றுவார். சிலருக்கு வந்து காலதாமதம் ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக நடக்கும். உடனே சிலருக்கு நடக்கும். அது என்ன சார், சிலருக்கு வந்து காலதாமதமாகும், சிலருக்கு உடனே நடக்கும். இப்போ சிவபெருமான் மேலே பக்தியே இல்லாதவங்க கூட உண்மையான பக்தி வச்சு நம்ம வந்து சிவனை வழிபாடு பண்ண வேறு மதத்தை சேர்ந்தவங்க, ஏன் வேறு மதம்னு சொல்கிறேன், இன்னும் குறிப்பிட்டே சொல்கிறேன்னா பிரிட்டிஷ்காரங்க இருக்காங்க இல்லையா, அப்படி ஒரு பிரிட்டிஷ்காரங்க ஒரு குறிப்பிட்ட சிவன் சண்டை நடந்துட்டு இருக்கும்போது அவங்க மனைவி வந்து அவர் வந்து சிவன்னே தெரியாமல் பிரார்த்தனை பண்ணப்ப அவங்களுக்கு வந்து போர்க்களத்தில் உயிருக்கு பிரச்சனையாக இருந்த த அந்த கணவனை மீட்டு நல்லபடியாக கொண்டு வந்து கொடுத்துருக்கிறார். இப்போ பகுதி ஒன்று இதோட முடிச்சுக்கலாம். பகுதி ரெண்டில் மற்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதையும் உங்களுக்கு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், முழு நம்பிக்கையோட இறை சிந்தனையாக நீங்கள் எந்த வழிபாடும் பண்ணுங்கள், இறைவன் உங்களுக்கு துணையாக இருப்பார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.